قتل، أنا ما قتل، لا.
என்னடா அந்த லேடிஸ் வந்து என்ன பேசுகிறாங்கன்றது ஒரு புரியல, வீடியோ கொஞ்சம் கிளியராக இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? எஸ், இது வந்து அரபு நாட்டில் ஒரு பெண்மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிற ஒரு தண்டனை. அவங்களோட தலை வந்து பார்த்திங்கன்னா துண்டிக்கப்படுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க அனமா கல்தான் அனமா கல்தான் அனமா கல்தான் ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? அரபி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். அனமா கல்தான்னா என்னுடைய தப்பு இல்லை, என்னோட தப்பு இல்லை, என்னோட தப்பு இல்லை, தப்பு இல்லைன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிப்பீட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன தப்பு, எதுக்காக இந்த தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்றது எனக்கு அதை பற்றி எனக்கு தெரியாது. பட் நான் இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேலைக்கு வரோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏதாவது ஒரு தப்பு தண்டால ஈடுபடுறோம். தயவு செஞ்சு ஃப்யூச்சருக்காக இங்கே வந்தவங்க ஃப்யூச்சரே இல்லாத மாதிரி பண்ணிடாதீங்க, ரொம்ப உஷாராக இருங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அரபு நாடுகளில் இதெல்லாம் கடைப்பிடிக்கப்படுது. அண்டு முதல்ல விட இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி. ஆனால் கடுமையான தவறுகளுக்கு கடுமையான தண்டனைகளும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆன் the ஸ்பாட்டில் ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா உறுதிப்படுத்துகிறாங்க. இது பழைய வீடியோ தான், எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேணும். நான் அந்த வீடியோ பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டேன். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் சாப்பாடை சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்ப்பீங்க, சாப்பாடு சாப்பிட மாட்டீங்க, நைட்டுக்கு தூக்கம் வராது அதுக்கப்புறம் உங்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு அரபு நாட்டில் இந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இவங்க நாட்டவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டவராக இருந்தாலும் சரி, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்னால் ஸ்ட்ரிக்டாக தான் ஃபாலோ பண்ணுவாங்க. தயவு செஞ்சு எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட தேவையில்லை. பார்த்து சேஃபாக செக்யூராக பத்திரமா எல்லோரும் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இது நான் பண்ணேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் நம்ம டெய்லி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.